உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நேற்று வந்து ரதி மன்மதருக்கு வந்து காமனாக நடக்கிற மாவிளக்கு பூஜை நேற்று நடந்தது. அதில் வந்து பார்த்திங்கன்னா மாவிளக்கு நம்ம செஞ்சு வச்சுருக்கோம். அர்ச்சனை தட்டு எடுத்து வச்சுருக்கோம். ஒரு ஜாடிக்கு வந்து பார்த்திங்கனாக்கா நெய், பக்கத்தில் வந்து கற்பூரம், நம்ம ஆர்டர் பண்ணி வச்சுருக்க பூ மாலை. வாங்க கோயிலுக்கு போகலாம். பார்த்திங்களா, ரதி மன்மதருக்கு வந்து நான் அன்றைக்கி காட்டுறப்போ வந்து ஃபோட்டோ இல்லை, கல்யாணம் பண்ணியிருக்காங்க. சாரி, என்னால் கல்யாண வீடியோ அப்லோட் பண்ண முடியல. நெக்ஸ்ட் இயர் கண்டிப்பாக நான் பண்ணுறேன். பார்த்திங்கன்னா எவ்வளோ அழகாக இருக்காங்கன்னு பார்த்தீங்களா? அழகாக பூ வச்சு நம்ம நார்மலாக கல்யாணத்துக்கு பண்ணுற மாதிரியே அந்த பானையெல்லாம் வச்சு பண்ணியிருக்காங்க. ஜலம் எடுத்துகிட்டு வராங்கன்னு நினைக்கிறேன், சத்தம் கேட்குது. வாங்க, இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு குட்டி தம்பி தான் வந்து எடுத்துகிட்டு வராங்க. இவங்க வந்து எடுத்துகிட்டு வரவங்களுக்குன்ட்டு தனி ஃபேமிலி இருப்பாங்க ஊரில், அவங்க தான் எடுத்துகிட்டு வருவாங்க. அந்த அந்த ஜலத்தை எடுத்துகிட்டு வந்து பக்கத்தில் வச்சுட்டு தான் பூஜை வந்து மாவிளக்கு பூஜை வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. பவர் இல்லாதனால கிளாரிட்டி இல்லாத இருட்டாக இருக்குது உங்களுக்கு. பார்த்திங்களா, அதை எடுத்துகிட்டு வந்து பக்கத்தில் வச்சுட்டாங்க. இதோ நம்ம கொண்டு போன பூ மாலை நல்லா இருக்குது இல்லைங்களா? பார்த்துட்டு கமெண்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். ஊர் பொதுவாக செய்கிற பூஜை இது. ஒருத்தவங்க ஒருத்தவங்க ஒரு ஒரு நாள் உற்சவம். இதெல்லாம் நம்ம சிட்டி சைடில், இந்த டவுன் சைட்லலாம் இதெல்லாம் கண்டிப்பாக பார்த்துருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. நான்லாம் சுத்தமாக பார்த்ததில்லை. ஃபஸ்ட் டைம் பார்க்குறப்போ ரொம்ப ஆசையாக இருந்தது. ஊர் ஜனங்க எல்லாம் ஒத்துமையாக வந்து மாவிளக்கு வச்சுட்டு அவங்க சொன்னதுக்கப்புறம் வந்து அந்த மாவிளக்கு வந்து நெய் போட்டு எல்லாமே ஏற்றி காமனாக செய்கிறது வந்து அவ்வளோ நல்லாயிருக்கு. இந்த பூஜை பண்ணுறதுனால வந்து பார்த்திங்கன்னா கிராமத்தில் வந்து நல்லா செல்வம் செழிப்போடு நோய் நொடி இல்லாத எல்லாருமே நல்லா இருப்பாங்க அப்படின்றது வந்து ஐதீகம். பார்த்திங்களா, மாவிளக்கு எல்லாருமே வந்து நெய் போட்டு ரதி மன்மதருக்கு வந்து படையலுக்கு ரெடி பண்ணிட்டோம். பூஜை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எல்லாருமே வந்து பார்த்திங்கனாக்கா மாவிளக்கு தீபம் ஏற்றியாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா படையலுக்கு அவங்கவுங்க கொண்டு வந்த பிரசாதத்தையும் வந்து இலையில வச்சுட்டாங்க. தேங்காவும் எல்லாருக்கும் உடச்சி வந்து அந்த தட்டிலே வச்சாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா படையல் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஆனால் அந்த மாவிளக்கு வந்து ஏற்றுறப்போ வந்து பார்க்குறதுக்கு வந்து நேரில் பார்க்குறதுக்கு அவ்வளோ நல்லா இருந்தது. இந்த பூஜை சத்தம் ஜனங்களை பார்க்குறதுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக ஆசையாக தான் இருந்திருக்கு. ஏன்னா இவ்வளோ வருஷமாக எல்லாத்தையும் மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நல்லா இருந்துச்சு இந்த கிராமத்து வழக்கங்கள் எல்லாமே. ஒரு ஒரு ஊரில் ஒரு ஒரு வழக்கங்கள் இருக்குது போல். அந்த மாதிரி உங்கள் வில்லேஜில் என்னென்ன வழக்கங்கள் இந்த மாதிரி நான் கேள்விப்பட்டதில் ரதி மன்மதருக்கு வந்து இந்த மாதிரி செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா கிட்ட கேட்டது கூட அவங்கெல்லாம் நான் கேள்விப்பட்டதில்லை சொன்னாங்க. எங்கள் அக்காங்களும் வந்து பார்த்திங்கனாக்கா வில்லேஜில் தான் மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. அவங்கக்கிட்ட கேட்டதப்போ நான் இந்த மாதிரிலாம் பார்த்ததில்ல அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. எல்லா ஊர் ஜனங்க ஒன்றா ஒன்று கூடி அவங்கவுங்களுக்கு இருக்கிற பிரசாதத்தை எடுத்துகிட்டு வந்துட்டு இந்த பிரசாதம் சாப்பிட்றப்ப மட்டும் நம்ம இருக்கிற எக்ஸைட்மெண்ட்டு சான்ஸே இல்லை. நேற்று இருந்த புளியோதரை, லெமன் ரைஸ், அப்புறம் சுண்டல் இதெல்லாம் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. இதோட வந்து அடுத்த வருஷம் தான் அப்படின்னு நினைக்கிறப்ப கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. பட் அந்த டைமில் சாப்பிட்ற டேஸ்ட்டு என்ஜாய் பண்ணணும் இல்லையா? அதனால் நாங்கள் நல்லா என்ஜாய் பண்ணி நல்லா சாப்பிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் இந்த பூஜை முடித்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம அவங்கவுங்க மாவிளக்கு வந்து எடுத்துக்கிட்டு ஒரு சுற்று மன்மதருக்கு சுற்றிட்டு அவர்கிட்ட பிளெஸிங் வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு கிளம்பி வந்துடலாம். அவ்வளோதான், அந்த பூஜை முடிஞ்சிருச்சு. இதோட அந்த ஜலம் எடுத்துகிட்டு வர அந்த தம்பியை வந்து நைட்டு ஃபுல்லாக தூங்காத பார்த்துப்பாங்க. பார்த்துட்டு காலையில் ஒரு சில ப்ரொசீஜர்ஸ்லாம் இருக்கும். நான் வந்து அது என்னன்ட்டு பெரியவங்கக்கிட்ட கேட்டுட்டு கண்டிப்பாக நான் வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். தொடர்ந்து நம்ம சேனலை வந்து பார்த்துட்டு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். பார்த்தீங்களா, பிரசாதத்துக்கு யாரும் எங்கேயும் பார்க்கல, எல்லோரும் கீழே உட்காந்துட்டாங்க. குட்டி பசங்க பார்க்குறப்போ அவ்வளோ எக்ஸைட்மெண்ட்டாக பிரசாதம் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஃபஸ்ட்டு வந்து ரவுண்டு வந்து பார்த்திங்கன்னா சுண்டல் வந்துச்சு, அடுத்தது லெமன் ரைஸ், அதுக்கப்புறம் புளியோதரை வந்துச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள் வந்து மாவிளக்கு எடுத்துக்கிட்டு நாங்கள் கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டோம். தொடர்ந்து சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். விடிய காலமுறை என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு நான் கண்டிப்பாக வீடியோ அப்லோட் பண்ணுறேன். தொடர்ந்து சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உறவுகள் தொடரட்டும், நம்ம வீடியோவும் தொடரட்டும். டாடா.